இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரோஸ் செடி அதிகமாக பூக்கிறதுக்கு நம்ம எந்தெந்த மாதிரியான உரங்கள்லாம் போட்டால் நல்லாயிருக்கும், நோய்கள்லாம் எப்படி கட்டுப்படும், எந்த மாதிரி ரோஸ் செடியை வாங்கலாம், அப்படி எல்லாமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரோஸ் செடி நம்ம கடையில் வாங்கும்போது நல்ல பிரான்ச்சஸ் இருக்கிற ரோஸ் செடியாக வாங்கணும். ஓரளவுக்கு முத்துன செடியாக இருக்கணும். ரொம்ப இளம் செடியாக, அதாவது இளஞ்செடிங்கிறது அதோட தண்டு பகுதி வந்து ரொம்ப இளம் தண்டாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் இதை வந்து ஒரு செடி பார்த்து வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ரோஸ் செடி கூட நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரோஸ் செடியை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரியே பூ பூக்கும். ஆனால் அதுக்கு எந்த மாதிரியான உரங்கள்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சூப்பராக பூக்கும், எந்த மாதிரியான நோய் தடுப்புக்கு எந்த மாதிரியான ஸ்ப்ரேஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், அது எல்லாமே நம்ம இப்போ வந்து பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது போன் மீலு. இது நீங்கள் ஒரு ஸ்பூனு வந்து என்னென்னா 15 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாம். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா எலும்பு, அந்த எலும்பு வந்து நல்லா பொடி பண்ணி உங்களுக்கு செடிகளுக்கு எல்லாம் போடுறதுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் இது வந்து இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம். மண்புழு உரம்னாலே நல்லா வந்து ஓரளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். அதே மாதிரி கருப்பாக இருந்தால் தான் அது மண்புழு உரம். அதே மாதிரி கடுகு மாதிரி வந்து லைட்டாக வந்து இதாக இருக்கணும். மண் மாதிரி ரொம்ப பொடியாக இருக்காது. புட்டு மாவு பதத்தில் இருந்தால் தான் கரெக்டான மண்புழு உரம். அந்த மண்புழு உரமும் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் பிண்ணாக்கு. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம செடி வந்து வாங்கிட்டு வந்தோடனே கீழே ஒரு லேயர் போட்டோ இல்லை மண்ணில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியோ வைக்கலாம். இப்படி வைக்கிறது மூலமாக சூப்பராக வளர்ந்து வரும். இதுவுமே ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 12x12 இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கும்போது, அதை விட நீங்கள் சின்ன ரொம்ப பாட்டில் இதெல்லாம் வைக்கிறதா இருந்தால் அரை ஸ்பூன் போட்டாலே போதும். 10 நாள் ஊற வச்ச இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி 10 நாள் ஊற வச்ச மண்ணில் வைங்க. இந்த மாதிரி உங்களோட வீட்டில் உள்ள ரோஸ் செடியும் பூக்கும். நீங்கள் அதுக்கடுத்து பார்த்துட்டு இருக்குது பஞ்சகாவியா. பஞ்சகாவியனாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பஞ்சகாவியா பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொல கொலன்னு இருக்குது. இது வந்து நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்மளே இங்கேருந்து கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து 1 லிட்டர் பஞ்சகாவியா வந்து பார்த்திங்கன்னா 120 ரூபாய் தான். செம்மையாக வந்து பூ பூக்கிறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்மளோட கார்டனுக்கேவும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ப்ரே. இது வந்து நம்ம டைரெக்டாக வாங்கி இதை தண்ணி வந்து பாதிக்கு பாதி தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளுக்கும் யூஸ் பண்ணலாம், இதுக்கும் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக இதில் நீங்கள் கவனிக்கக்கூடியது என்னென்னா இது வந்து ஆர்கானிக். ஸோ வந்து இது எல்லாமே இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இது எல்லாமே நம்மக்கிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இதோட ரேட்லாம் என்னென்னங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். அப்படி இல்லை தெரியாதவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியுமே நீங்கள் வந்து வாங்கிக்கிடலாம். உங்கள் வீட்டில் உள்ள ரோஸ் செடியும் இதே மாதிரி பூக்கணும்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எல்லாமே நம்மளோட ஹேண்ட்மேடு தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரும். ஏன் நம்மக்கிட்ட இருக்கிற செடி மட்டும் நிறைய பூ பூக்குது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு இதுதான் உண்மையான ரிசல்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட வீட்டில் உள்ள கார்டன் உள்ள ரோஸ் செடியும் இந்த மாதிரி பூக்கும். இப்போ நீங்கள் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது இந்த ப்ராடக்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எறும்பு தொல்லை, அப்புறம் பூச்சி, வண்டு, புழு, என்னது வந்தாலும் பரவாயில்ல, இதை வந்து நம்ம வந்து இலையில வந்து ஒரு 3 நாள் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணால் போதும். ரொம்ப ஈஸியான முறையில் ரிசல்ட் கொடுக்குது. பூக்கும் யூஸ் பண்ணலாம், காய்கறிகளுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் முக்கியமாக கவனிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்டு. இதை வந்து நம்ம வந்து இலையில வந்து தெளிக்கிறது மூலமாக இலை வழியாக இதுக்கு வந்து சத்துக்களுமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒரு ஆர்கானிக் மெத்தடில் தயாரிக்கப்பட்டதான் இது. இது வந்து 90 ரூபாய். இது வந்து இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்க தேவை இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதேவும் இந்த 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 ஸ்ப்ரே டப்பாவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை நீங்கள் ஜஸ்ட்டு இந்த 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 மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலுமே கூட இந்த இதை வந்து நான் நம்மக்கிட்ட இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு திருப்பி உங்ககிட்ட அந்த ஸ்ப்ரே டப்பாவையுமே நீங்கள் வேறு எதுக்கும் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறதுக்காக அந்த டப்பாவை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவுமே இருக்குது. இந்த ப்ராடக்ட்டும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதுவுமே நீங்கள் வாங்கிக்கிடலாம். இலைகள் வழியாக நுண்ணூட்டச்சத்துக்கள் எல்லாமே இதில் வந்து இருக்குது. இந்த இதை நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இதே போல் வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.